ஐயா மாடருக்கும் கத்திய ஏகருப்பணி மடியில தஞ்சருவி தான் சரிவி. அடையாடருக்கும் கத்திய கருப்பணி அடிவகுத்தில தஞ்சருவி தஞ்சருவி. நீ குடிகார காலையின்று நான் கூப்பிட்டேன் உன்னை கூப்பிட்டேன் உன்னை. ஏழு மலையாளமா இருக்கிறது மதுரையா என் பதினெட்டு படி காக்கும் எனக்கு பகவானே ஓடிவா ஓடிவா ஓடிவா. நீ வருஷ ஒரு கதவா ஓப்பனடா உனக்கு வம்மூச வழி அதுதானா வழிக்கால. நீல நல்ல அருவாளா எப்ப கருப்பனுக்கு நிலையாக நிற்கும்னு எப்ப நீல நல்ல அருவாளே ஏகருப்ப உனக்கு நிலையாக நிற்கிதுன்னு நிற்கிதுன்னு. அட மலங்காடு காத்தவனே நீ இடக்காடு இறங்கி வா இறங்கி வா இறங்கி வா. கருப்பனின்று பேரு சொன்னானே அட கருப்பனின்று பேரு சொன்னா கருப்ப கதறுமுடா ஜனங்களும் கதறுமுடா ஜனங்களும். அட காமாடு வேகக்குள்ள ஏகருப்பாடி தலைமாட பிச்சு திண்டவன் தலமாடு வேகக்குள்ள கருப்பாடி காமாட்ட பிச்சு திண்டவன் உனக்கு சுடுகாட்டு வெள்ளரும்பான் என் சுத்தி திரியும் போத வெறிக்கால இடையுமே வரிஞ்சு கட்டு கருப்பா இடமணிய சரிவாரு கச்சைய வரிஞ்சு கட்டு கருப்பா கருங்கச்சையும் குஞ்ச விடுடா இடையும் வரிஞ்சு கட்டுடா கருப்பா இடமணிய சரிவாரு போய் இடமணி காலை இண்டு எனக்கு எடுத்து வா எடுத்து வாவே. உனக்கு பம்ப சத்தம் உண்டா கருப்பாடி பரதேசியாகி ஓடி வருவ. உனக்கு மேல சத்தம் உண்டா கருப்பா உன் மேலெல்லாம் குலுங்கு முடா குலுங்கு முடா. உனக்கு உடுக்கு சத்தம் உண்டாலும் ஏ கருப்பா உனக்கு உச்சி முடி புல்லரிக்கும் புல்லரிக்கும் புல்லரிக்கும். எப்ப குடங்கை திரியழகா கருப்பா கொண்டு வாடா கொண்டு வாடா. கட்ட நல்ல கம்பு பிடிச்சு அப்பன் கருங்காலி கம்ப கையில எடுத்து கருப்பாணி காலில ஜலங்க மாட்டி உன் சலங்க சத்தத்தை காணவடா. என் சமத்தனமே ஓடிவா ஓடிவா நீ வெள்ளி புடியருவா. அடே கருப்பா டேய் வெள்ளி புடியருவா. கருப்பா உனக்கு விதத்தால கையில் அடிச்சு தங்க புடியருவானா. ஏ கருப்பா நீ தனிச்சாடு நேரமடா. நீ தூக்கி வைக்கும் காலுக்கு கருப்பா துத்தி பூ சல்லடையிட்டேன். அட எடுத்து வைக்கும் காலுக்கு கருப்பா இலகமுக குறியா வச்சு குறிச்சதை சொல்வ இன்னு இந்த குறிகாரங்க வருந்துனா வருந்துனா வருந்துனா. அட ஈச மகனே நீ எந்திரி எந்திரி. எனக்கு நாவில நின்று கருப்பா நல்ல குரல் நீ கொடுப்பு. ஏழுல ஏட்டுல நின்று கருப்பா எழுதுனது தப்பா விளையாடு. ஓடிவாடா இந்த நேரம் கருப்பா உடலாண்டை சேனே. என் பந்திக்கு அதிகாரி இந்த படப்புக்கு பெரிய ஆளு. இருபத்தொரு பந்தயத்துக்கும் இருபத்தொரு பல்லயத்துக்கும் நீ முதையாளுண்டு. அட முப்பூசை உனக்கு முத பூசை உனக்கு. என் தீர்த்தக்கரையாண்ட என் தேடி வரும் சீமானே சிங்கரவும் சிமலமுடி அவுத்து விடுடவும் கொண்டையே. கருப்பா அழகு முடிய சுத்தி விடு சுத்தி விடு சுத்தி விடு. ஓடியா இந்த நேரம் கருப்பா உடலாண்டை ஈசனே ஈசனே.